Vadachennai வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலர் RS ராஜேஷ் தலைமையில் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். 15,000 குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்து எடப்பாடி பழனிசாமி சிறப்புரையாற்றினார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்த நாளை முன்னிட்டு RK நகர் தண்டையார்பேட்டை AE கோவில் தெரு பகுதியில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் 15,000 குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலர் இ டேனியல் சச்சின் மணி முன்னிலையில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலர் RS ராஜேஷ் தலைமையில் நடைபெற்றது. வரவேற்புரை மாவட்ட பொருளாளர் ஏ கணேசன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலர் TE Janardhanan, RK நகர் பகுதி கழக செயலர் MN Srinivasa Balaji, R Nithyanandam, Perambur பகுதி கழக செயலர் TYK Senthilkumar, Manal J Ravichandran, NM Bhaskaran, பகுதி துணை செயலர் லயன் இ சண்முக விநாயகம் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். இதில் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் எடப்பாடியார் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். முன்னதாக RK நகர் பொதுக்கூட்டத்திற்கு வந்த எடப்பாடியாருக்கு சென்னை காசிமேடு தண்டையார்பேட்டை பகுதியில் மகளிர் அமைப்பினர் வழிநெடுகிலும் பூக்கள் தூவி கற்பூர ஆர்த்தி எடுத்து பூரண கும்ப மரியாதையுடன் மான் ஆட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், தாரை தரப்பட்டை, மேலதாளம் மற்றும் செண்டை மேளத்துடன் சூரத்தேங்காய் உடைத்து உற்சாகத்துடன் வரவேற்றனர். நலத்திட்ட உதவியாக ஒரு நபருக்கு ஆட்டோ, மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு 3 சக்கர பைக், 14 பேருக்கு சைக்கிள் ரிக்ஷா, 14 பேருக்கு தள்ளுவண்டி, 14 பேருக்கு டிஃபன் வண்டி, 25 பேருக்கு சைக்கிள், 5 பேருக்கு அயன் பாக்ஸ், 50 பேருக்கு தையல் மிஷின், 50 பேருக்கு இட்லி பானை, 500 பேருக்கு அன்னக்கூடை, 15,000 குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, வெல்லம் உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய பெட்டகங்களை நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலர் IS Inbadurai, அமைப்பு செயலர் ஆர் மனோ, மாவட்ட செயலர் நா பாலகங்கா, DG Venkatesh Babu, T Nagar Sathya, Varugai VN T Ravi, K Srinivasan, மாநில நிர்வாகிகள் R Netaji, Ganesan, P Venkatesan, SM Marimuthu, MA Xavier, E Balamurugan, Sasirekha, Gurumohan, கா Sankaradas, leader steel Ravichandran, R Vinodkumar, S Nagaratnam, Vannai Ganapathi, மா Jayaprakasam, G Krishnaveni, SRA Babu, S Lakshmi, K Selvarani, SRA Babu, Vannai Ganapathi, Ayyappa, S Venkatesan, T Saravanan, R Gowrisankar, S Muthu Selvam, C Ponnusamy, ES Sathish Babu, P Jagan, doctor Jayavignesh, director T Dayanidhi, Justin Premkumar, Bhavani S Venkatesan, Nellai K Kumar, M Goundan, Nagaratnam, Ravirajan, S Prasad மற்றும் RK நகர் பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த வட்ட கழக நிறுவ செயலாளர்கள், பிற அணி நிர்வாகிகள், எம்ஜிஆர் நன்ற நிர்வாகிகள், அம்மா பேரவை நிர்வாகிகள், மாவட்ட மகளிரணி நிர்வாகிகள், மாணவரணி நிர்வாகிகள், வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள், தொழிற்சங்க பேரவை நிர்வாகிகள் உள்ளிட்ட 15,000த்திற்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்திருந்தனர். கூட்டத்திற்கு நன்றியுரை இலக்கிய அணி மாவட்ட செயலர் சி. பொன்னுசாமி, எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலர் டி. டி. ஜனார்த்தனன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலர் ஓ. ஏ. ரவிராஜன், பகுதி இணை செயலாளர் எஸ். சுயம்பு, எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் எஸ். பிரசாத், வட்ட செயலாளர்கள் ப. இளங்கோவன், V. S. Purushothaman, L. S. Maheshkumar, Nagarathinam ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.